Hello everyone, welcome level two clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி இந்த காணொலியில் ஒரு லேட்டஸ்ட் இன்ஃபர்மேஷன் நீங்கள் தெரிஞ்சுக்க போகிறீங்க. அதாவது தமிழ்நாடு நலவாரிய அட்டை புதுப்பிக்காதவங்க உடனடியாக நீங்கள் புதுப்பிச்சிட்டீங்க அப்படிங்கிற பட்சத்தில் வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலேருந்து உங்களுக்கு நலவாரியத்தில் நிறைய திட்டங்கள் வந்து செயல்படுத்த போகிறாங்க உறுப்பினர்களுக்கு. ஸோ ஆன்லைன் மூலமாக எப்படி உங்கள் நலவாரிய அட்டையை ரினியூவல் பண்ணுறது அப்படிங்கிற கம்ப்ளீட் இன்ஃபர்மேஷன் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இதில் அது தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் தான் நான் போடுற ஒரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், தமிழ்நாடு அமைப்புச்சாரா தொழிலாளர் நலவாரியத்தில் நீங்கள் ஒரு உறுப்பினராக இருக்கீங்க அப்படிங்கிற பட்சத்தில் ஸோ நீங்கள் வந்து உடனே உங்களோட நலவாரிய அட்டையை புதுப்பிச்சு வச்சுங்க. புதுப்பிச்சிங்க அப்படிங்கிற பட்சத்தில் உங்களுக்கு நிறைய திட்டங்களை வந்து தமிழக அரசு செயல்படுத்துகிறாங்க வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலேருந்து. ஸோ அதை எப்படி ஆன்லைன் மூலமாக நம்ம வந்து ரினியூவல் பண்ணுறது அப்படிங்கிற கம்ப்ளீட் இன்ஃபர்மேஷனும் இந்த காணொலியில் தெரிஞ்சுக்கலாம். ஸோ அதுக்கு முன்னாடி இந்த நலவாரியத்தை பற்றி சில டீட்டெயில்ஸ்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அதாவது டெய்லியுமே இந்த nalavariyam அப்படிங்கிறது இப்போ அப்டேட் பண்ணிகிட்டே இருக்காங்க. ஸோ nalavariyam இப்போ எல்லாமே டிஜிட்டலைஸ்டு முறையாக வந்துருச்சு. அதாவது ஆன்லைன் மூலமாகவே நீங்கள் அந்த அட்டை, அதாவது ரினியூவல் பண்ணிக்கிறதா இருக்கட்டும், ரினியூவல் பண்ணதுக்கப்புறம் அந்த ரிஜிஸ்ட்ரேஷன் கார்டு எடுக்கிறதா இருக்கட்டும், அது போக கிளைமு எல்லாமே ஆன்லைன் மூலமாகவே வந்துருச்சு. ஸோ அந்த சேவையை நம்மளும் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஓகேங்களா? ஆன்லைன் மூலமாகவே ஸோ எல்லா சேவையுமே, ஒருவேளை உங்களுக்கு ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ண தெரியல அப்படின்னாலும் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணித்தரோம். அது போக நலவாரியத்தில் உங்களுக்கு ரினியூவல் பண்ணுறனாலும் ரினியூவல் பண்ணித்தரோம். அது போக இப்போ லேட்டஸ்ட்டாக இன்றைக்கி காலையில் பார்த்தீங்கன்னா ஒரு நியூஸ் ஒன்று சொல்லியிருந்தாங்க. அதாவது உங்களுக்கு ஸ்மார்ட் கார்டு வந்து கொடுக்க போகிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது நலவாரிய உறுப்பினராக இருக்கீங்க நீங்கள், வாட் எவர் எந்த ஒரு நலவாரியமாக இருந்தாலும் சரி, நீங்கள் ஒரு உறுப்பினராக இருக்கீங்கன்னா உங்களுக்கு ஸ்மார்ட் கார்டு, அதாவது ரேஷன் கார்டு, அது அது போக உங்களோட டிரைவிங் லைசன்ஸு, இந்த மாதிரி ஒரு கார்டு வந்து உங்களுக்கு ஒன்று கொடுக்க போகிறாங்க. அதாவது நலவாரிய அட்டை அப்படின்னு சொல்லிட்டு கார்டு மாதிரி கொடுக்க போகிறாங்க. இந்த கார்டுக்கு நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா, நார்மலாக உங்களோட ஃபோட்டோ ப்ளஸ் உங்களோட சிக்னேச்சர், இந்த ரெண்டையும் வந்து நீங்கள் இந்த நலவாரிய வெப்சைட்டில் அப்டேட் பண்ணணும். ஸோ அப்டேட் பண்ணுறது எப்படி அப்படிங்கிற கம்ப்ளீட் இன்ஃபர்மேஷனும் ஆன்லைனில் போட்டிருப்போம். சப்போஸ் உங்களுக்கு தெரியலனா அந்த சேவையும் நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இந்த வீடியோ கீழே வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன். ஸோ இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஆன்லைன் மூலமாகவே வீட்டில் இருந்தபடியே, அதாவது எந்த ஒரு நெட் சென்டரும் போயிட்டு ஸோ அவங்கள்ட்ட போய் நம்ம எக்ஸ்ட்ரா சார்ஜஸ் கொடுக்காம ஆன்லைன் மூலமாக எப்படி அப்டேட் பண்ணுறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் tnuwwb, அதாவது இதோட அஃபீஷியல் லிங்க்கு நான் இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஓகேங்களா? அதாவது Tamil Nadu unorganised worker welfare board அப்படிங்கிறதா tnuwwb அப்படிங்கிறது. ஸோ இந்த வெப்சைட்டில் நீங்கள் ஓப்பன் பண்ணிட்டீங்கன்னா ஹோம் பேஜிலேருந்து, அதாவது உங்களோட லாகின் ஐடி இருக்கணும், அது போக உங்களோட பாஸ்வேர்டு இருக்கணும். லாகின் ஐடி அப்படிங்கிறது என்ன அப்படின்னா உங்களோட நலவாரிய அட்டையோட ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் தான் லாகின் ஐடி அப்படின்னு சொல்லுவோம். அந்த லாகின் ஐடியை கம்பல்சரி இருக்கணும். ஓகேங்களா? ஸோ இப்போ பாருங்கள், தமிழ்நாடு அமைப்புச்சாரா தொழிலாளர் nalavariyam அன்ஆர்கனைஸ்டு ஒர்க்கர் வெல்ஃபேர் போர்டு, இதுதான் பார்த்தீங்கன்னா இதோட வெப்சைட்டு. இதில் ஹோம் முகப்பு, விண்ணப்பத்தின் நிலை, உள்நுழை, புதுப்பித்தல், விண்ணப்ப படிவம், கேட்பு மனு, இந்த மாதிரி எல்லாமே இருக்கும். ஸோ இதில் நீங்கள் ஆன்லைன் மூலமாகவே கிளைம்ஸ் எல்லாமே கொடுத்துக்கலாம். அதாவது ஆக்சிடென்ட் கிளைம்ஸாக, காம்பன்சேஷனாக, ஸோ இந்த மாதிரி பென்ஷனு எல்லாமே பார்த்திங்கன்னா ஆன்லைன் மூலமாகவே பண்ணிக்கலாம். அது போக இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நான் சொன்ன மாதிரி தான் உங்களோட ஃபோட்டோ ப்ளஸ் உங்களோட சிக்னேச்சர் அந்த ரெண்டையும் ஆட் பண்ணிட்டீங்க அப்படிங்கிற பட்சத்தில் உங்களுக்கு ஸ்மார்ட் அட்டை வீடு தேடி வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது போக நலவாரியத்தில் நிறைய ஆப்ஷன்ஸ் கொண்டு வந்திருக்காங்க. அதாவது நீங்கள் ஒரு கட்டுமான தொழிலாளர் நலவாரியத்தில் இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு அடுத்த ஏழு நாட்களுக்குள்ளே ஐயாயிரத்தி அறநூறுவா வந்து கிரெடிட் ஆகிற மாதிரி ஒரு பயிற்சி ஒன்று கொடுக்குறாங்க. அந்த பயிற்சியின் முடிவில் சான்றும் கொடுக்குறாங்க. பயிற்சினப்போ உங்களுக்கு உணவும் மதியம் ப்ரொவைட் பண்ணுறாங்க. இது எல்லாமே பார்த்திங்கன்னா இப்போ நலவாரியத்தில் கொடுத்துட்ருக்காங்க. அதுக்கான வீடியோஸ் எல்லாமே ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ இப்போது நான் வந்து ரினிவல் தான் பண்ண போகிறேன். இதில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு முகப்புன்னு இருக்குது, அதுலேருந்து ஃபோர்த் ஆப்ஷனாக இருக்குது புதுப்பித்தல் அப்படின்னு சொல்லிட்டு அதை ஓகே கொடுத்துருங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த பேஜ்லேயே நான் உள்நுழை அப்படின்னு இருக்குது. இதில் என்னோடய யூசர் ஐடி, பாஸ்வேர்டு எல்லாமே கொடுத்துட்றேன். ஸோ எல்லாமே கொடுத்துட்டு உள்நுழை அப்படின்னு இருக்குது, நான் அதையும் கொடுத்துட்றேன். ஃப்ரெண்ட்ஸ், நான் எல்லாம் கொடுத்துட்டு இப்போ உள்நுழை அப்படின்னு இருக்குது, அதையும் கொடுத்துட்றேன். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள், நான் இந்த ஹோம் பேஜ் வந்தாச்சு. இதில் user, upload photo and signature, renewal, claim, இந்த மாதிரி நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்கும். இதுலேயே பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து இதுக்கு முன்னாடி ஏதாவது கிளைம் பண்ணியிருக்கீங்கன்னா இந்த பக்கம் board registration, board renewal, amendments, claims, transfer, updation எல்லாமே இருக்கும். ஸோ இதில் நீங்கள் உடனடியாக செய்ய வேண்டியது என்னென்னா அப்லோட் அண்டு ஃபோட்டோ சிக்னேச்சர் இதை வந்து கொடுத்துட்டீங்க அப்படின்னாலே உங்களுக்கு வீடு தேடி பார்த்தீங்க அப்படின்னா இதுக்கான கார்டு வந்து, அதாவது அமைப்புச்சாரா தொழிலாளர் nalavariyam, நீங்கள் கட்டுமான தொழிலாளர் இருக்கீங்க, உடல் உழைப்பு தொழிலாளர் இருக்கீங்க, அது போக தையல் தொழிலாளர் இருக்கீங்க அப்படிங்கிற பட்சத்தில் உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அந்த கார்டு ரிசீவ் ஆகும். ஓகேங்களா? ஸ்மார்ட் கார்டு ரிசீவ் ஆகும். இந்த ஆப்ஷன் நீங்கள் உடனே பண்ணிடுங்க. இதுக்கான லாஸ்ட் டேட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வரக்கூடிய முப்பதாம் தேதி, டிசம்பர் முப்பதாம் தேதி தான். ஸோ இந்த வீடியோவில் ரினிவல் தான் பார்க்க போகிறோம். ரினிவல் நான் கொடுத்துட்றேன். ரினிவல் கொடுத்து அடுத்த பேஜ் உங்களுக்கு ஷோ ஆகும் பாருங்கள். அதில் டீட்டெயில்ஸ் எல்லாம் நிறைய நம்ம ஃபில் பண்ணுற மாதிரி இருக்கும். அதாவது என்னென்ன டீட்டெயில் வேணும்னா உங்களோட ரெஜிஸ்ட்ரேஷன் கார்டு, அந்த கார்டு நீங்கள் ஸ்கேன் பண்ணி வைக்கணும். அதுக்கப்புறம் ஆதார் கார்டு நீங்கள் ஸ்கேன் பண்ணி வைக்கணும். உங்களோட கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் இருந்ததுன்னா ஸ்கேன் பண்ணி வைக்கணும், இல்லைன்னா விட்டுடலாம். அதுக்கப்புறம் உங்களோட குடும்ப அட்டை, ரேஷன் கார்டை நீங்கள் ஸ்கேன் பண்ணி வைக்கணும். அதுக்கப்புறம் பேங்க் பாஸ்புக்கு ஃபஸ்ட் பேஜ், அதுக்கப்புறம் ஃபோட்டோ, சிக்னேச்சர், இதெல்லாமே நீங்கள் ஸ்கேன் பண்ணி வச்சுருக்கணும். ஸோ இங்கே பாருங்கள், ரினிவல் பேஜ் வந்துருச்சு. பதிவு புதுப்பித்தல் விண்ணப்பம் அப்படின்னு சொல்லி வந்துருச்சு. இதில் உங்கள் டீட்டெயில்ஸ் எல்லாமே இருக்கும். ஓகேங்களா? ஸோ நீங்கள் இதெல்லாம் வந்து எதுவுமே சேஞ்சஸ் பண்ணுற மாதிரி இருக்காது. சில டாக்குமெண்ட்ஸ் மட்டும் நீங்கள் அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். நான் சொன்ன டாக்குமெண்ட்ஸ் தான். டாப்டவுன் வந்து இங்கே உங்களோட பர்மனெண்ட் அட்ரஸ் மற்றும் கரண்ட் அட்ரஸ் இதெல்லாம் டீட்டெயில்ஸும் இருக்கும். இதெல்லாம் நீங்கள் இதில் சேஞ்சஸ் பண்ண முடியாது. அது எடிட் ஆப்ஷன் தனியாக இருக்குது, நம்ம அதை எடிட் பண்ணிக்கலாம். சரிங்களா? இப்போது அந்த அது சம்மந்தமாக நம்ம எதுவுமே பண்ணல, ஜஸ்ட் ரினிவல் மட்டும் தான் பண்ணுறோம். அப்லோடு டாக்குமெண்ட்ஸ், ஆவணங்களை பதிவேற்றவும் அப்படின்னு இருக்கும். ஸோ உங்களோட ஒரிஜினல் அசல் டாக்குமெண்ட்ஸை நீங்கள் அப்லோட் பண்ணணும். ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் உங்களோட ஏஜுக்கான ப்ரூஃப், ஏஜுக்கான ப்ரூஃப் எந்த ப்ரூஃப் இருக்கோ அந்த ப்ரூஃப் நீங்கள் அப்லோட் பண்ணணும். சரிங்களா? நான் எல்லாமே நான் சேவ் பண்ணி வச்சுருக்கேன். சேவ் பண்ணதை ஒன் பை ஒன்னாக நான் கொடுத்துட்றேன். இப்போ வயதுக்கான சான்று கொடுக்குறேன். அது குடும்ப அட்டை, குடும்ப அட்டையோட அசல் நகல் எது இருந்தாலும் ஓகே தான். ஓகேங்களா?
இப்போ பாருங்கள், நான் கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் கொடுத்துட்டேன். அதுக்கப்புறம் நீங்கள் ஒருவேளை குடும்ப அட்டைக்கு இப்போ தான் விண்ணப்பிச்சிருக்கீங்க அப்படிங்கிற பட்சத்தில் அதோட நகல் காப்பி, அப்படி இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் உங்கள்கிட்ட ரேஷன் கார்டு இருக்குது அப்படின்னா ரேஷன் கார்டு கொடுத்துக்கலாம். எல்லாமே ஃபைவ் ஹண்ட்ரட் எம்பிக்குள்ள. அடுத்து பாஸ்புக், பாஸ்புக் ஃபஸ்ட் பேஜ் நான் கொடுத்துட்றேன். ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா தொழிலாளியின் புகைப்படம். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா சிக்னேச்சர் நான் ரெண்டு அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். நான் இப்போ தொழிலாளியின் புகைப்படம் அப்லோட் பண்ணிக்கிறேன். ஸோ அடுத்து சிக்னேச்சர், சிக்னேச்சர் நான் கொடுத்துட்றேன். எல்லாம் கொடுத்துட்டேன். அப்படியே ட்ராப் டவுன் வரேன். அப்படியே ட்ராப் டவுன் வந்து இங்கே பாருங்கள், இங்கே க கடைசியில் உங்களோட ஆதார் கார்டு கேட்குது. மறுபடியும் நீங்கள் ஆதார் கார்டு கொடுத்துருங்க. ஓகேங்களா? ஸோ இப்போ ஆதார் கார்டும் கொடுத்தாச்சு. ஆதார் கார்டு கொடுத்ததுக்கப்புறம் இங்கே டிக்ளரேஷன் எல்லாமே இருக்கும், எல்லாமே ஓகே கொடுத்துருங்க. ஸோ ரெண்டுமே இருக்கும். உங்கள்கிட்ட பிஎஃப்இஎஸ்ஐ ஏதாவது பிடிச்ச உறுப்பினராக இருக்கீங்களா அப்படின்னா இல்லை இல்லைன்னு கொடுத்துருங்க. ஓகேங்களா? ஸோ இருந்ததுன்னா நீங்கள் வந்து எலிஜிபிள் இல்லை இல்லைன்னு கொடுத்துருங்க. ஸோ அப்படியே நான் ட்ராப் டவுன் வரேன். வந்ததும் உங்களை வந்து லைவ் ஃபோட்டோ ஒன்று எடுக்கணும். அந்த ஃபோட்டோ எடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து சப்மிட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்கள், இப்போ டேக் ஃபோட்டோ அப்படின்னு இருக்குது. நான் டேக் ஃபோட்டோ கொடுத்துட்றேன். கொடுத்தது இந்த சைடில் உங்களுக்கு ஃபோட்டோ வந்துடும். அப்படியே ட்ராப் டவுன் வரேன். வந்தது கீழே சப்மிட் அப்படின்னு இருக்கும், சப்மிட் கொடுத்துருங்க. ஃப்ரெண்ட்ஸ் இப்போ பாருங்கள், நான் சப்மிட் கொடுத்ததுமே இங்கே மேலே பாருங்கள், உங்களுடைய பதிவு செய்ததற்கு நன்றி, உங்களுடன் புதுப்பித்த விண்ணப்பம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த விண்ணப்ப எண் வரும். விண்ணப்பம் ஒப்புதல் அல்லது நிராகரிப்பு தொடர்பான நிலையை உங்களுக்கு தெரிவிக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு tnuwwb அப்படின்னு இருக்குது. அதாவது நம்ம இப்போ வந்து ஆன்லைன் மூலமாக சப்மிட் பண்ணியாச்சு நம்மளோட ரினியூவலை. இதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ண மொபைலுக்கு இப்போவே உடனடியாக மெசேஜ் வந்திருக்கும். ஸோ இந்த மாதிரி அதாவது அந்த விண்ணப்ப எண் அப்படின்னு சொல்லிட்டு, ஸோ உங்களது வந்து விண்ணப்பம் ஒப்புதல் அளிக்கிறாங்க அப்படின்னாலும் ஒரு மெசேஜ் வரும். ஒருவேளை நிராகரித்தாங்க அப்படின்னாலும் அதுக்காக ஒரு மெசேஜ் வரும். சரிங்களா? ஸோ இதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் ஆன்லைன் மூலமாக ஸ்டேட்டஸ் செக் பண்ணிக்கலாம். ஸோ ஆன்லைன் மூலமாகவே இந்த நம்பரு உங்களோட டேட் ஆஃப் பர்த் இந்த ரெண்டு மட்டுமே வச்சு ஈஸியாக வந்து செக் பண்ணலாம். ஸோ அதையும் நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன் எப்படி ஆன்லைன் மூலமாக ஸோ நீங்கள் ரினியூவல் பண்ணதுக்கான ஸ்டேட்டஸை செக் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு. ஃப்ரெண்ட்ஸ் இப்போ பார்த்துங்க, அதெல்லாம் முடிச்சாச்சு. இப்போ ஹோம் பேஜுக்கு வந்தாச்சு. ஹோம் பேஜில் பார்த்தீங்க அப்படின்னா மேலே இருக்கக்கூடிய நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்கும். ஸோ அதில் இப்போ விண்ணப்பத்தின் நிலையை தான் நம்ம அறிய போகிறோம். ஓகேங்களா? ஸோ இப்போ அந்த விண்ணப்பத்தின் நிலை அப்படின்னு இருக்கும், அதை நான் ஓகே கொடுத்துட்றேன். அதை ஓகே கொடுத்தும் பார்த்தீங்கன்னா சில டீட்டெயில்ஸ் மட்டும் நம்ம கொடுக்குற மாதிரி இருக்கும். அது என்னென்ன டீட்டெயில்ஸ் அப்படின்னு சொல்கிறேன். ஸோ விண்ணப்பத்தின் நிலையை அறியறதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களோட அந்த நம்பர், அதாவது முன்னாடி வந்ததில் பார்த்தீங்கன்னா அந்த நம்பர் நீங்கள் கொடுக்கணும், tnuwwb. அது போக பார்த்தீங்கன்னா அதுக்கும் கீழே உங்களோட மொபைல் நம்பர், இது எல்லாமே கொடுத்துருங்க. கொடுத்து கீழே இருக்கக்கூடிய கேப்சா கொடுக்கணும். அதாவது விண்ணப்பத்தோட என்ன அறியறதுக்கு கம்பல்சரி அந்த நம்பர் அப்படிங்கிறது வேணும். சரிங்களா? ஸோ ஆல்ரெடி நம்ம அப்ளை பண்ணதுமே உங்களுக்கு நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன், அந்த க்ரீன் கலரில் ஒரு நம்பர் வந்திருக்கும். உங்கள் விண்ணப்பம் ஏற்றுக்கொள்ளப்பட்டதா அல்லது நிராகரிக்கப்பட்டதா, ஸோ அது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு நம்பர் வந்திருக்கும். ஸோ அதை வந்து நம்ம குறிப்பு, அதாவது எழுதி வச்சுக்கணும் அல்லது ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கணும். அதை எடுத்து வச்சதுக்கப்புறம் இப்போது நீங்கள் அந்த நம்பரை இங்கே என்டர் பண்ணுங்கள். நீங்கள் ஆல்ரெடி கொடுத்த mobile number ten digit mobile number enter பண்ணி கீழே இருக்கக்கூடிய கேப்சா குறியீடு கரெக்டாக பார்த்து அதாவது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா கேப்ஸில் தான் இருக்கும். எல்லாமே கரெக்டாக பார்த்து என்டர் பண்ணிடுங்க. அப்படியே ட்ராப் டவுன் வந்ததும் பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், மேலே உங்களோட அப்ளிகேஷன் நம்பர் இருக்கும், அது போக உங்களோட நேம் இருக்கும், அதுக்கப்புறம் நீங்கள் என்ன தொழிலாளர் nalavariyam அப்படின்னு இருக்கும், அது போக எதுக்காக அப்படின்னா ரினிவல் ஃபார் ரினிவல் அப்படின்னு இருக்கும். ஸோ நீங்கள் எந்த டேட்டில் கொடுத்தீங்களோ அந்த டேட்டில் இப்போ வந்து அப்ளிகேஷன் சப்மிட்டட் அப்படின்னு வந்திருக்கும். ஸோ ஒரு டூ ஆர் த்ரீ டேஸ் கழிச்சு நீங்கள் செக் பண்ணீங்க அப்படிங்கிற பட்சத்தில் உங்களுக்கு வந்து அது அப்ரூவல் ஆயிருக்கும். ஸோ நார்மலாக உங்களுக்கு மெசேஜாகவே வந்துடும். அப்படி இல்லை அப்படின்னா இந்த மாதிரி முறையில் நீங்கள் செக்கும் பண்ணிக்கலாம். ஸோ அதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா எப்படி ஆன்லைன் மூலமாக நலவாரியத்துக்கு ரினிவல் பண்ணுறது அப்படின்னு பார்த்துருந்தோம். ஸோ nalavariyam சம்மந்தமான எந்த விதமான டவுட்ஸாக இருந்தாலும் இந்த வீடியோ கீழே வாட்ஸ்அப் நம்பர் ப்ளஸ் லிங்க் கொடுத்துருக்கேன், நீங்கள் மறக்காமல் கான்டாக்ட் பண்ணுங்கள். ஸோ அனைத்து விதமான அப்டேட்ஸ்களும் உங்களை வந்தடையணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருங்க. மற்ற காணொலி சந்திக்கும் முறை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். கடினமாக இருங்கள் மக்களே.